வணக்கம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பனிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்க்கிங்கனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாள் வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். ரொம்ப அழகா மார்கழி மாதம் 15ஆம் நாள் பாவை நோன்பு நோற்கக்கூடிய பெண்கள் எல்லாம் நீராட குளத்துக்கு போறாங்க. போகும்போது அவங்களுடைய தோழிகள்லாம் அங்க இருக்காங்க. அப்ப அதுல ஒரே ஒரு பெண் மட்டும் என்ன சொல்றா, தன்னுடைய தோழியனுடைய பக்திய பத்தி சொல்றா. என் தோழி எப்படிப்பட்டவ தெரியுமா? நாமெல்லாம் ஒரு தடவை தானே எம்பெருமானே எம்பெருமானேன்னு சொல்லுவோம். ஆனா அவ இடைவிடாம வாய் ஓயாம எம்பெருமானுடைய நாமத்தையே சொல்லிட்டு இருக்கா. அப்படி சொல்லும் போது அவளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் அருவி மாதிரி கொட்டுது. அவ சிவபெருமானுடைய நாமத்தை தவிர வேற எந்த நாமத்தையும் சொல்லாம நிலத்துல மூர்ச்சையாகி விழுந்து கிடக்கா. அந்த தன்னை மறந்த நிலையிலேயே அவ இருக்கா. அப்படிப்பட்ட தோழி ஒருவர் இப்படித்தான் இறைவன் பக்தர்களை ஆட்கொள்ளுவானோ, இதுதான் பித்தராக இருக்கக்கூடிய தன்மையோ, யார் இப்படி ஆட்கொண்டா? நம்முடைய சிவபெருமான் தான் என்னுடைய தோழியை இப்படி ஆட்கொண்டிருக்காங்க. அப்படி பெருமை மிக்க சிவபெருமானுடைய நாமத்தை நாமும் இந்த நீராடும் போது, இந்த அழகிய பூக்கள் நிறைந்த குளத்துல நீராடும் போது நாமும் வாயார சிவபெருமானுடைய நாமத்தை பாடி மகிழ்வோம், அதனுடைய பலனை பெறுவோம் அப்படின்னு ரொம்ப அழகா தன் தோழிகளுக்கெல்லாம் எடுத்து சொல்ற மாதிரி மாணிக்க வாசக பெருமான் ரொம்ப அழகா பாடியிருக்காரு. ஒரு முறை கைலாயத்துல பார்வதிக்கும் சிவபெருமானுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்னா, பார்வதி கேட்டா, கங்கையில குளிச்சா புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்களே, ஆனா நம்ம கைலாயத்துல புண்ணியம் சேர்த்துட்டு வந்தவங்க எல்லாம் குறைவா இருக்காங்களே, எத்தனை பேர் கங்கைக்கு குளிக்க வராங்க, ஏன் அவங்க எல்லாம் கைலாயத்துக்கு வரவே இல்லை அப்படின்னு கேட்டா. அப்போ சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே பார்வதி காதுல ஒரு ரகசியத்தை சொன்னாரு. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் காணாம போயிட்டாங்க. அப்போ பார்த்தா கங்கை கரைக்கு பக்கத்துல ஒரு சுமங்கலி பெண், ஒரு வயதான பெண் அங்க நின்னு கரையில நின்னு கத்துறா. ஒரு கிழவர் அப்படியே தத்தளிச்சிட்டு இருக்கார் கடல்ல, கங்கையில. ஐயோ காப்பாத்துங்க, என்னுடைய கணவரை யாராவது காப்பாத்துங்களேன், சீக்கிரம் வாங்களேன் அப்படின்னு உடனே ஊரே திரண்டு வந்தது. புலவர்கள் வந்தாங்க, பக்தர்கள் வந்தாங்க, இளைஞர்கள் வந்தாங்க, முதியவர்கள், எல்லா வகை இனத்தவரும் வந்தாங்க.
வந்த உடனே அந்த பெண் சொன்னா, என்னுடைய கணவரை எப்படியாவது காப்பாத்துங்க, ஆனா பாவம் செஞ்சவங்க யாரும் என் கணவரை போய் தொட்டு காப்பாத்த கூடாது. அப்படி ஒருவேளை தொட்டா என் கணவரும் இறந்துருவாங்க, தொட்டவரும் இறந்துருவாங்க, என் கணவர் இல்லைன்னா நானும் இறந்துருவேன் அப்படின்னு உடனே ஓடி வந்த மக்கள்லாம் பின்வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா அந்த கூட்டத்துல இருந்த படிக்காத ஒரே ஒரு பாமரன் மட்டும் ஓடி போய் முதியவரை காப்பாத்தி கரை சேர்த்தான். உடனே எல்லாரும் கேட்டாங்க, அவரை காப்பாத்தினா பாவம் இல்லாதவங்க தான் காப்பாத்தணும்னு சொன்னாங்களே, அப்போ நீ பாவமே பண்ணலையா அப்படின்னு உடனே, நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன் சாமி அப்படின்னு அந்த பாமரன். அப்போ இந்த அம்மா சொன்னதெல்லாம் பொய்யா? பாவிகள் தொட்டா உயிர் போயிடும்னாங்களே, அதனாலதானே நாங்க உதவ வரல அப்படின்னப்போ அந்த படிக்காத பாமரன் சொன்னா, கங்கையில குளிச்சா புண்ணியம்னு நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க, அதனால நான் இந்த கங்கையில இறங்கின உடனேயே நான் செய்த பாவம் எல்லாம் போயிடும்னு நினைச்சேன், அதுக்கப்புறம் தானே அந்த முதியவரை போய் தொட்டேன், அதனால எனக்கு அந்த நம்பிக்கை இருந்தது, அந்த நம்பிக்கையில தான் போய் காப்பாத்தினேன் அப்படின்னு சொன்னா அந்த பாமரன். கொஞ்ச நேரத்திலேயே அந்த கிழவனும் கிழவியும் காணாம போயிட்டாங்க. அப்போ கைலாயத்துல ஒரு பெரிய சிரிப்பு சத்தம் கேட்டுது. பார்வதியோட சிரிப்பும் சிவபெருமானுடைய சிரிப்பும். சிவபெருமான் சொன்னாரு, இப்போ தெரியுதா ஏன் கைலாயத்துக்கு நிறைய பேர் வரலன்னு? கங்கையில குளிக்க வர்றவங்கெல்லாம் நம்பிக்கையோட வர்றதில்ல, எவன் கங்கையில குளிச்சா நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னு கடவுள் நம்பிக்கையோடு வருகிறானோ அவன்தான் கைலாயத்துக்கு வருவான் அப்படின்னு சொன்னாராம் சிவபெருமான். நாமும் நம்பிக்கையோட இந்த பாவை பெண்கள் மாதிரி நாமும் நம்பிக்கையோட மார்கழி திருநாள்ல சிவபெருமானை வணங்குவோம், இறைவன் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.